சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம இந்த January matham 2026 இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி 16 ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா 2ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. 2ஆம் தேதி 6 மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 4:30 மணி வரைக்குமே அந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ஷஷ்டி, அது முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. ஜனவரி 14 புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் தைப்பொங்கல், ஜனவரி 15 தைப்பொங்கல், அன்றைய தினம் தை 1. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி 17 காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி 18 அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புனா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி 20ஆம் தேதி வருதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை 10:41லேருந்து 11:17 மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் 28ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் 27ஆம் தேதி ஏகாதசி, திரும்பியும் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மீன ராசிக்கு இந்த January matham 2026க்கான பலனை பார்ப்போங்க. மீனராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல மாதங்க இது. எதனாலனா 10ஆம் இடத்திலே நல்ல கிரகம் 4, 10 கேந்திரம் ஏற்படுது. கேந்திரம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நபருக்கு அவருடைய அடுத்த அடுத்த முடிச்சான வளர்ச்சி. ஒரு பெரிய நூலில் அந்த முடி முடியாக போட்டு தான் அந்த கயிறில் கட்டுவாங்க, முடிகயிறுன்னு போடுவாங்க. அதுக்கு ஒரு கரெக்டாக ஒரே முடி பட்ட பட்டப்பட்டன்னு போட்டுருவாங்க. கிராஜுவலான இடைவெளியில் அதை முடிச்சு போட்டிருப்பாங்க. அந்த முடி வந்து அந்த முடியில தான் சக்திகள் அதிகமாக இருக்கும். அந்த முடியை போடும்போது ஒன்றுக்கும் ஒரு மந்திரத்தை ஜெபித்து அந்த முடியை போடுவாங்க. முடிகயிறு போடும்போது கவனிச்சிங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு அடுத்த முடிச்சு ஒரு வைட்டல் நாட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த கிராஜுவலாக இருக்கும். எப்படின்னா ஒரு பெண்ணு நட்சத்திரத்திலேருந்து 1, 4, 7, 10, 13, 16, 19, 22 அப்படின்னு அந்த அந்த அதனுடைய தன்மை இருக்கு இல்லைங்களா? அடுத்த அடுத்த பாவத்தில் 4 4 கேப்பில் அப்படியே அந்த இது வந்துட்டு இருக்கும். அதனால தான் நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் இப்போ சொன்ன பாருங்க, இந்த இடைவெளியில் பிறந்த நட்சத்திரத்துக்கும் மாகேந்திரம் பொருந்தும், கேந்திரம்னு பேர். அந்த மாகேந்திரம் பொருந்தி இருந்தால் தான் உடனே உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போ பொருத்தம் இல்லைன்னா குழந்தை பிறக்காதான்னு நினச்சிடவே நினச்சிடாதீங்க. அது கட்டத்தை வைத்து கொஞ்சம் கூட குறைச்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அதை புரிஞ்சுங்க.
அதே மாதிரி இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போது அந்த 1 4 7 10 எல்லாருக்கும் மிக முக்கியம். இந்த கேந்திரம் மிக மிக முக்கியம். மீனராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 4 இடத்துலையும் ஓன் பண்ணுறது ஏன்னா 2 கிரகம்தான். இந்த 4 இடத்திற்கு 3 கிரகம் வந்தால் பரவாயில்ல, ஆனால் 2 தான் வருது. அதில் 1 இவங்களோட ராசியாதிபதியே வந்துடுறாரு, குரு வந்துடுறாரு. அதே மாதிரி 7ஆம் அதிபதி புதனாக வந்துடுறாரு. இவங்க 2 பேரும் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. 4ல் குரு போய் உட்கார்றாரு, 7 10ல் வந்து புதன் உட்கார்றாரு. இந்த 4 10 பரிவர்த்தனா யோகம், ஜீவனஸ்தானம் வலிமையாகுது. ஜீவனஸ்தானத்தில் ஏகப்பட்ட கிரகம் உட்காந்து இடியாப்புஷ்கல் மாதிரி போய் உட்காருது. புதன் உட்கார்றாரு, சுக்கிரன் உட்கார்றாரு, சூரியனும் உட்கார்ந்துருக்காரு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில். அதனால் 10ல் பாப்பியாவது இருக்கணும்பாங்க. பாப்பி இருந்தால் கூட நல்லதை செய்யும். ஏன்னா ஒரு ஜீவனஸ்தானம் வலிமையாகும். அதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடியதான கிரகம் உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை கொடுக்கும். ஜீவனம் ரொம்ப முக்கியங்க. ஜீவித்தம் மனோகரம். மனோகரமான ஜீவிதம் அமைஞ்சால் அவனுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வேற ஒன்றும் கிடையாது. உத்தியோகம் புருஷ லட்சணம்பாங்க. அந்த வேலையை அவன் சந்தோஷமாக செய்து கொண்டே இருப்பான். சீரான வளர்ச்சி அவனுக்கு கிடைக்கும், அவங்க வேலை செய்கிற நிறுவனத்துக்கு கிடைக்கும், வேலை செய்யக்கூடியதுனாலே குடும்பத்திலே கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அந்த தர்மங்கள் அவனாலே கடைபிடிக்கப்படும். சந்தோஷம் இல்லாத அவன் செய்யக்கூடிய ஜீவிதம் அவ்வளவு சுபிக்ஷமாக இருக்காது. அதனால் மனோகரமான ஜீவிதம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி சண்டை, ஏதாவது சத்தரவு, ஏதோ பிரச்சனை எதெல்லாம் இருக்கோ எல்லாமே மாறிடும். செய்யக்கூடிய வேலைகளிலே ரொம்ப சந்தோஷமாக செயல்படுவீங்க. செயல்திறனை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதுபோல் உங்களுக்கு சௌகரியமான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். துறை ரீதியாக, இட ரீதியாக, அல்லது இந்த இடத்துலேருந்து அங்கே போய் மாறி வேலை செய்கிறது, அது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் கொடுக்கக்கூடியது இந்த மாதத்திலே உள்ளது. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன மீனராசிக்காரங்கன்னா, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். புத பகவான் இருக்கார். பெருமாளுக்கு உகந்தது என்னன்னா ஏகாதசி வருதுங்க இந்த மாதத்தில். கவனிச்சிங்கன்னா January மாதம் 14 புதன்கிழமை, January மாதம் 29 வியாழக்கிழமை ஏகாதசி வருது. இன்றைய தினத்திலெல்லாம் நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு மிக மிக உகந்தமான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 20 செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைய தினமெல்லாம் பெருமாளை கும்பிடுவாங்க. துளசியினாலே அவர் அர்ச்சனை பண்ணுறது. அவருக்கு உகந்தமான விஷயம் என்னன்னா அந்த விஷ்ணு சகசிரநாமம். விஸ்வம் விஷ்ணுர்வ ஷட்காரோ பூதபவ்யபவத் பிரபு பூதகிருத் பூத பிருத்பாவ பூதாத்மா பூதபாவனஹ பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரம் அப்படின்னு வந்துட்டே இருக்கும் அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் மீனராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நம.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள்.
2026 ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1, 2026 அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில மிதுன ராசியில இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த சனியின் 10ஆம் பார்வை தனுசு ராசியில இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும், குருவின் 7ஆம் பார்வை, வக்கர குருவின் 7ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மத்தியானம் 3:01 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மகர மாத பிறப்பு, மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த 12லேருந்து 17க்குள்ளார எல்லா கிரகங்களும் 4 கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர், ஜனவரி 2 ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி 3ஆம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை 14ஆம் தேதி, தைப்பொங்கல் 15ஆம் தேதி, மாட்டுப்பொங்கல் 16, காணும் பொங்கல் 17ஆம் தேதி, ரத சப்தமி 25. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். மீனராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கார். 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் வீட்டு அதிபதி. இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படுகின்ற நேரம், இழந்த பதவியை மீண்டும் பெறக்கூடிய நேரம். ஒரு கம்பெனிலேருந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அந்த இடத்துக்கே திரும்பி போக முடியாது. ஆனால் அவங்க கூப்பிடுவாங்க, வாங்க சார் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. நீங்கள் இப்போ டிமாண்ட் பண்ணலாம். இரண்டாம் வீட்டு அதிபதி இந்த மாத பிற்பகுதியில் உச்சமடைகிறார். உங்களுடைய வார்த்தை தான் அங்கே பேசும். You have the right to say words. எதை பேசினாலும் உங்களுக்கு மரியாதை இருக்குது. நான் இப்படி தான் இருப்பேன், நான் வாரத்துக்கு ஒரு நாள் தான் லீவ் ஆஃபீஸ்க்கு வருவேன், சரி சார். மாதத்துக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு கையெழுத்தே போடுவேன், சரி சார். எனக்கு வாரத்துக்கு ஒரு நாள் நான் வந்து ஃபாரின் டூர் போவேன், போயிட்டு வாங்க சார். நீங்கள் எதை சொல்கிறீங்களோ ஒத்துப்பாங்க. உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் அடங்கி போகக்கூடிய சூழ்நிலை. இதில் மாத முற்பகுதியில் சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால கலைத்துறை நண்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி இழந்த பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் எதிரிகளாலேயே மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக போன வருஷம் 2025 எதிர்பாலினத்தவர்களால் அவமானப்படும் ராசிகளில் இருந்தது இந்த மீனராசி. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள, அதாவது தப்பான உணர்வால் உறவால் அவமானப்படும் ராசின்னு நம்ம இப்போ சொல்லியிருந்தோம். இந்த மீனராசிக்கு எந்த எதிரி உங்களுக்கு அவமானப்படுத்தினாரோ அவரால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மீனராசிக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த 2026 இருக்க போகிறது. இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்துக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 11ஆம் தேதி காலை விடியற்காலை 4:52 ஜனவரி 13ஆம் தேதி மாலை 5:21 வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் இருக்கார். அதனால் எதிரிகளிடம் வாதாடியே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர், ஆன்மீக பேச்சாளர், கலைத்துறை நண்பர்களாக இருந்தால் இந்த சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு வருமானம் வரும். குடும்ப விஷயத்தில் நீங்கள் எடுத்த முடிவுக்கு உங்கள் வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சமயோஜிதமாக பேசி காரியத்தை சாதிப்பீங்க. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த அப்டமன் சம்பந்தமான, அதாவது இன்டெஸ்டைன், பேங்க்ரியாஸ், இந்த லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் இப்போ மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் மருந்து பார்க்காம விட்டுட்டீங்கன்னா அது பாதிப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு உங்கள் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் இல்லை, தந்தையால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற மாதமாக மாத பிற்பகுதி அமையறதுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 15 வயசு, 10 வயசு, 9 வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தை 15ஆம் தேதிக்கு முன்னாடி ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வருது. அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து முன்னாடியோ கொஞ்சம் லேட்டாவோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். பதவி தேடி வரும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். நீங்கள் வியாபார சங்கத்தில் மெம்பராக இருந்தீங்கன்னா உங்களை கூப்பிடுவாங்க, சார் நீங்கள் தான் வந்து ஒரு அட்வைசராக இருக்கணும், தாராளமாக போங்க. உங்கள் வார்த்தைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் என்னை போன்ற ஜோதிட பேச்சாளராக இருந்தால் உங்களுக்கு வாக்கு வன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோபத்தை குறைச்சிக்கோங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கோபமாக இருக்குது. அதனால் எதிரிகள் உங்களுக்கு பயப்படுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளார வன்மத்தை வச்சுட்ருக்காங்க. அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. குறிப்பாக தந்தை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் முக்கியத்துவம் பெறக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாகவும் நீங்கள் சில முக்கிய வழக்குகளில் பங்கெடுப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா அதில் வந்து அது முன்னேற்றமே இல்லாமல் இருக்குன்னா கடுமையான உழைப்பு தேவைப்படும். ஆனால் எல்லார்கிட்டையும் பகைமை உணர்வு, ஓவர் தைரியத்தில் நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, எல்லார்கிட்டையும் பகைமை உணர்வை அதிகப்படுத்திக்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னா அகோர வீரபத்ரர். அதாவது வீரபத்ரருங்கிறவர் வந்து சிவனுடைய அம்சம். வீரபத்ரரை வழிபடுவது, அகோர வீரபத்ரர்னா சுந்தர ரூபமாக இருக்கக்கூடிய வீரபத்ரர், அதாவது சிவனை வழிபடணும். உக்ர தெய்வமாக இருக்கக்கூடிய வீரபத்ரர் சிவனுடைய அம்சமாக இருக்கிறனால அவரை வழிபட்டுட்டு வாங்க. வீரபத்ரர் வழிபாடு செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த திருஷ்டி, செய்வினை இதிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு இந்த அகோர வீரபத்ரர் வழிபாடு ஒரு சிறப்பான பரிகாரமாக இருந்திடும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இந்த 2026 முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், தனுசு ராசியில 4 கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதம் தொடக்கத்துல 1ஆம் தேதி, அதாவது புத்தாண்டு வருடமான இந்த 1ஆம் தேதி ஜனவரி மாதம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனநிலையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. இந்த 2ஆம் இடமான அந்த ரிஷப ராசியில இருக்கு. ரிஷப ராசியில இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே அனைத்து நபர்களும் அனைத்து ராசி அன்பர்களும் அதிகப்படியான வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த 2026 அமைய போகுது. இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் 13ஆம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த தனுசு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடமான அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து அந்த 15ஆம் தேதி சூரியன், 16ஆம் தேதி செவ்வாய், 17ஆம் தேதி புதன், இந்த 3 கிரகங்களும் அடுத்தடுத்த தினங்கள்ல அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுல இருந்து இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 15 நாட்கள் 4 கிரகங்களும் தனுசு ராசியிலையும், அடுத்து 15 நாட்கள் அந்த 4 கிரகங்களும் மகர ராசியிலையும் பிரயாணிக்க போகுது. இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான அந்த அயன சயன ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி என்பர்கள், விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். அப்படி சொன்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்ப ஜோதிட பதிவுகள் பார்க்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே ஜோதிடம் அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியும். அதனால இந்த அயன சயன ஸ்தானத்திலையும் அந்த விரய ஸ்தானத்திலையும் இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு நல்ல மற்றவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்து செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த மீனராசி என்பவர்கள் மற்றவர்களுக்காக மட்டுமே செயல்படக்கூடியவர்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு முதல் இடமே இவர்களினுடைய குடும்பஸ்தானம். அதனால அந்த முதல் ப்ரையாரிட்டியே பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்கள் தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவர்கள் நல்லா இருக்கணும், தன்னை நம்பி வந்தவர்கள் அவர்கள் நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு அதிகப்படியாக மற்றவர்களுக்காக நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களும் நம்ம மீனராசி என்பவர்கள் தான். இப்படி எடுத்து எடுத்து நிறைய இடத்துல ஏமாந்தாலும் அந்த ஏமாற்றத்தை பத்தி எல்லாம் பெரிய அளவுக்கு கவலைப்படக்கூடியவர்கள் கிடையாது. ஏன்னா இவர்கள் அந்த பணத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத ஒரு நபர்கள் தான் இந்த மீனராசி என்பவர்கள். ஏன்னா பணம் இன்னைக்கு வரும் போகும், நமக்கு உறவுகளும் ஒரு நம்மை நாடி வந்தவர்களும் தான் முக்கியம் அப்படின்னு தனக்கு இல்லாட்டிலும் மற்றவர்களுக்கு கொடுத்து செயல்படக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பவர்கள். அதை பத்தி எல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மீன ராசி என்பர்களினுடைய ஒரு குணநலன்கள் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு குணநலன்கள். இந்த மாதிரியான ஒரு குணநலன்கள் யாருக்குமே இருக்காது. ஆனா அதை மற்றவர்கள் ஒரு பகிரங்கமாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த மற்ற நபர்கள், இவர்களினுடைய குடும்ப உறவுகளோ இல்ல வெளி நபர்களோ இல்ல மூன்றாவது நபர்களினுடைய தலையீடோ அதிகப்படியாக இருக்கும். அந்த இடத்துலையும் ரொம்ப பொறுமையை கையாளுபவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள் தான். ஆனா இந்த மீனராசி என்பவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய தொழில்ல ஒரு ஏதாவது ஒரு நஷ்டம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதனால மிக பெரிய அளவுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டுருவாங்க. ஏன்னா இவர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய ஒரு திறமைகள் இருந்தாலும் அந்த தொழில்ல வேற யாராவதுனுடைய தலையீடு இருந்து அதுல ஏமாற்றம் இருந்தது அப்படின்னா அவர்களை உடனே கட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த தொழில் ரீதியான ஏமாற்றங்கள் அப்படின்றது இவர்களால தாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த தொழில்ல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, தொழில்னா மீனராசி என்பர்கள், மீனராசி என்பர்கள்னா தொழில் அப்படின்ற அளவுக்கு ஒன்றோடு ஒன்று ஒரு பிணைப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பர்கள். அதனால அதன் மூலமாக ஏதாவது ஏமாற்றம் வந்தது அப்படின்னா அந்த நபர்களை உடனடியாக அடியோடு வேரோடு ஒதுக்கக்கூடியவர்களும் வேரோடு அழிக்கக்கூடியவர்களும் இந்த மீனராசி என்பர்கள் தான். அதனால யாராக இருந்தாலும் இந்த மீனராசி என்பவர்களோடு தொழில்னு என்ற ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. போனீங்க அப்படின்னா அங்கு அவர்களோடு சேர்ந்து நியாயமாக நேர்மையாக போராடணும். இந்த நியாயம் நேர்மை இல்லாத பட்சத்துல நீங்க அவர்கள் மூலமாக நிராகரிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. இதுதான் இந்த மீனராசி என்பவர்களினுடைய பேசிக் பாயிண்ட்ஸ். இது இல்லாத பட்சத்துல இந்த மீனராசி என்பர்கள் நிறைய பேர்கிட்ட ஒரு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாட்டிப்பாங்க. இந்த மாதிரியான குணங்கள்லாம் இவர்களுக்கு இல்ல. ஒரு எங்க வீட்டுல மீனராசி என்பர்கள் இருக்கிறாங்க, நீங்க சொன்ன மாதிரியான ஒரு அமைப்புகளே இல்லை அப்படின்னா இவர்களினுடைய சந்திரன் அப்படின்றது லக்னத்துக்கு 6, 8ல இருக்கும். இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதற்கு நேர் எதிர்மறையாக செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இதனால இந்த மீனராசி என்பவர்கள் அதிகப்படியாக கடன் தொந்தரவுகள், தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத உறவுகள் விஷயத்துல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த அயன சயன ஸ்தானத்துல இருக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் வெளிநாட்டுல அதிகப்படியான உறவுகள்ல ஈடுபடுவாங்க. அதாவது குடும்ப உறவுகள் போக தேவையில்லாத உறவுகள்ல ஈடுபடக்கூடியவர்கள், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல இவர்களினுடைய ஒரு தேவையில்லாத, அதாவது வாலிப பருவத்துல மாட்டிப்பாங்க. இதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மீனராசி என்பர்கள். இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதல்ல எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஜனவரி மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் இடத்துல வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து 11ஆம் இடத்துல 4 கிரகங்களின் சேர்க்கை, 10, 11ஆம் இடத்துல 4 கிரகங்களின் சேர்க்கை. இது நிறைய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால இந்த மாதத்துல தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள், வேலை ரீதியாக முன்னேற்றங்கள், வேலை ரீதியான இடமாற்றங்கள், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல நிறைய ஒரு லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. 11ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமா இருக்கிறார். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்காக ஏங்கி ஏங்கி உருகி உருகி உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம், வருமானத்தை அவர்கள் மூலமாக பெறக்கூடிய ஒரு தருணம், குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு தருணம். எப்போதும் நான் சொன்ன மாதிரி இந்த பதிவினுடைய முதல்லயே சொல்லியிருக்கிறேன், குடும்பம் தான் இவர்களுக்கு ஒரு வேர் மாதிரி. அந்த குடும்ப உறுப்பினர்கள் இல்லாம இவர்கள் கிடையாது. அதனால அந்த குடும்ப உறவு ஸ்தானமே 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால அவர்கள் மூலமாக அதிகப்படியாக ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது. இரண்டாவது திருமணம், முதல் திருமணத்துல நிறைய தோல்விகள் இருந்து நான் டிவோர்ஸ் ஆகி 2 வருஷம் ஆச்சு, எனக்கு இன்னும் இரண்டாவது திருமணம் ஏற்பாடாக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதற்குண்டான முயற்சிகள்ல இன்னும் ஒரு 45 நாட்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையாக அமைந்து அந்த பழைய ஏமாற்றங்கள் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மீனராசி என்பர்கள் பெண்கள் இந்த ஜனவரி மாதத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் தீர்த்து நீங்க அந்த குடும்பத்துல ஒரு அங்கமாக, இது நாள் வரைக்கும் மீனராசி பெண்களை பாத்தீங்கன்னா ஒரு ஏளனமாக ட்ரீட் பண்ணியிருப்பாங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே. நீலாம் எதுக்குமே லாய் கிடையாது அப்படின்ற அளவுக்கு ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த மீனராசி பெண்கள் இந்த மாதத்துல இருந்தே ஒரு சுறுசுறுப்பாக ஒரு சில முயற்சிகளோட உங்களுடைய அதிகாரம்ன்றது அந்த குடும்பத்துல மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இதனால இந்த மீனராசி பெண்களுக்கு உங்களினுடைய தகுதி திறமைகளுக்கு ஏற்ற நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். சாதாரணமாக ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லக்கூடாது, குடும்ப பெண்களை நம்ம அசாதாரணமாக அந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாபம். ஏன்னா மீனராசி பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கக்கூடியவர்கள் சும்மா சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. அவர்கள்கிட்ட ஏகப்பட்ட டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட் எல்லாத்தையுமே இந்த மாதம் நீங்க உபயோகிச்சு அதுல இருந்து நிறைய ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதனால வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும், குடும்பத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு பெண்களாக இருந்தாலும், நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் இந்த ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே இருக்க போகுது. அதனால மீனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த மாதம். உங்களுடைய ராசியின் மீது சனி பயணிக்கிறதுனால கொஞ்சம் அப்படி சோம்பேறித்தனம் அப்படின்றது அப்பப்ப வந்து எட்டி பார்க்கும். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை கொடுக்காது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்பட்டீங்கனாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம். அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.